மீதமான உணவில் தயார் செய்யப்படும் ருசியான உணவுகள். தென்னிந்தியாவில் மீதமான சாதத்தில் தயிர், வேர்க்கடலை, கறிவேப்பிலை, கடுகு மற்றும் வரமிளகாய் பயன்படுத்தி அட்டகாசமான தயிர் சாதத்தை செஞ்சு சாப்பிடுவார்கள். இது gujarat மக்கள் விரும்பி சாப்பிடும் உணவாகும். மீதமான சாதத்துடன் கடுகு, கறிவேப்பிலை மற்றும் காய்கறிகளை வதக்கி தயார் செய்யப்படுகிறது. இது மகாராஷ்டிரா ஸ்பெஷல் உணவாகும். மீதமான சாதத்தை வெங்காயம், பாமிளகாய், மஞ்சள் சேர்க்கப்பட்ட கலவையில் பிரட்டி எடுத்து தயார் செய்வார்கள். மேற்கு வங்கத்தில் தயார் செய்யப்படும் இந்த உணவு மீதமான சாதத்தை புளிக்க வைத்து உப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து சாப்பிடப்படுகிறது. இது உடலில் குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடும். இது ஒடிசாவை பூர்வீகமாக கொண்ட உணவாகும். இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்த மீதமான சாதத்தில் தயிர், புதினா மற்றும் பச்சை மிளகாய் சேர்த்து தயார் செய்கிறார்கள். இது சிந்தி மக்கள் சாப்பிடும் உணவாகும். மீதமான ரொட்டியை வெங்காயம், தக்காளி, பூண்டு மற்றும் மசாலா பொருட்கள் சேர்த்து சமைக்கப்படுகிறது. இந்த உணவு பஞ்சாப் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் மிகவும் பிரபலமாகும். மீதமான ரொட்டியை நன்றாக நசுக்கி அவலை போல் சமைத்து காலை உணவாக சாப்பிடுவார்கள். இது குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட உணவாகும். மீதமுள்ள ரொட்டியை மோர் மற்றும் மசாலா பொருட்களுடன் சேர்த்து தயார் செய்யப்படுகிறது. இது தமிழ்நாட்டில் மீதமான ரொட்டியில் செய்யப்படும் உணவாகும். ரொட்டியை சிறிய துண்டாக நறுக்கி முட்டை, காய்கறிகள் மற்றும் மசாலா பொருட்களுடன் சேர்த்து வறுத்து தயார் செய்யப்படுகிறது.